ஹாய் மக்களே, நம்மளோட வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேர் குலசை முத்தாரம்மன் கோயில் கூட என்றைக்கும் கேட்டிருந்தாங்க. பிறகு வந்து எப்படி விரதம் எடுக்கணும், மாலை போடலாமா போடக்கூடாதுன்னு நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல முத்தாரம்மன் கோயில் கூட என்றைக்கு பார்த்தீங்கன்னா, எல்லா வருஷமுமே குலசை முத்தாரம்மன் கோயில் கூட ஆடி மாதம் 3ஆம் செவ்வாய் நடக்கும். இந்த வருஷம் ஆடி மாதம் 3ஆம் செவ்வாய் இங்கிலீஷுக்கு எப்போ வருதுன்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி வருது. கோயில் கூட வந்து ஆகஸ்ட் 4, ஆகஸ்ட் 5, ஆகஸ்ட் 6 3 நாள் கோயில் கூட நடக்கும். 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 5ஆம் தேதி கோயில் கூட. இப்போ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, ஆடி கொடைக்கு மாலை போடலாமா போடக்கூடாதுன்னு நிறைய பேர் கேட்காங்க. ஆடி கொடைக்கு வந்து மாலை போடணுமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போடணும்னு அவசியம் கிடையாது. தசராக்குனா கண்டிப்பாக மாலை போட்டு தான் விரதம் எடுக்கணும். அதிகமாக தசராக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாலை போடாமல் விரதம் மட்டும் இருந்து சாமியை கும்பிட்றதும், சில பேர் வந்து காப்பு மட்டும் கட்டிட்டு விரதம் எடுக்கிறதும் அப்படியே இருக்காங்க. அதனால் ஆடி கொடைக்கு கண்டிப்பாக மாலை போடணும் அப்படி அவசியம் கிடையாது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச அண்ணன்மார் எல்லாருமே ஆடி கொடைக்கு மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் போட்டாங்க. அதனால் நீங்கள் மாலை போடுறது போடாதது நம்ம இஷ்டம்தான். அதே போல் பார்த்தீங்கன்னா விரதம் சாப்பாடு எப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து நம்ம ஊர் அம்மன் கோயில் கொடைக்கு எப்படி விரதம் எடுப்போம்? கால் நட்டி இருப்பாங்க, வீட்டில் அசைவம் சேர்க்க மாட்டோம், மீன் கறி மீன் சேர்க்காம விரதம் எடுப்போம். அதே போல் தான் இங்கேயுமே நம்ம கறி மீன் சேர்க்காம அந்த மாதிரி விரதம் எடுத்தால் போதும். சாப்பாடுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை போட்டிருந்தா நீங்கள் தசராக்கு எடுக்கிற மாதிரி இந்த ஒரு நேரம் சாப்பாடு எடுத்து விரதம் எடுக்கலாம். இல்லை நான் மாலை எடுக்கலை, சும்மா விரதம் மட்டும் தான் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீட்டில் உள்ள எப்பவும் போல் நார்மல் சாப்பாடு சாப்பிட்டு விரதம் எடுக்கலாம். இது போல் உங்களுக்கும் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நம்மளும் கண்டிப்பாக பதில் சொல்லுவோம். பல வீடியோ போடுவோம். உங்களுக்கு தசரா பற்றி ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க. இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் நான் ஒவ்வொரு வீடியோ போட்டு பதில் சொல்கிறேன். இது போல் பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.